Welcome to my channel நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் பகிர்க்க போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு சமையல் வீடியோஸ் தான் போட போகிறோம். ஓகேவா? நான் சமைக்கலை, இன்றைக்கு இவங்க சமைக்க போகிறாங்க. என்ன சமைக்க போகிறீங்க?
இவளுக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிட ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னான்.
எனக்கு இவட்ட கையால் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு.
சரி, நேற்று நான் சொல்லியிருந்தேன் வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறேன்னு, அது இப்போதைக்கு தேவையில்லை. அதனால் முட்டை கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டைலில் ஆமாம் நான் பண்ண போகிறேன்.
இந்தியா ஸ்டைலில், இவங்க ஸ்டைலில்.
ஸோ பாருங்கள் எப்படி பண்ண போகிறேன்னு. அதேமாதிரி பார்த்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நல்லாயிருக்கும். ஓகேவா?
ஓகே, சமைக்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, முட்டை இங்கெல்லாம் முட்டை கொதிக்கின்றன. ஓகே,
முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். என் காமிப்பா. வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா, மல்லித்தூள் மசாலா, சீரகம், பட்டை, மிளகா. அது பச்சை மிளகா போடலாம், இல்லை காஞ்ச மிளகா கூட போடலாம். இப்போ எங்கிட்ட இருக்கிறது காஞ்ச மிளகா, அது மட்டும் போடுறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகா மசாலா, அது காரம் இது.
மிளகாய்.
அதுக்கப்புறம் சீரகம். இவங்க சால்ட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, கல் உப்பு இருக்கு, அதனால கல் உப்பு கொஞ்சம் அவ்வளோதான். இப்போதைக்கு தேவையான பொருட்கள் இதுதான். ஓகேவா? நல்லா பாருங்கள், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
நண்பர்களே, இன்றைக்கு நான் நல்லா ஒரு பிடி பிடிக்க போகிறேன். கிறிஸ்கையால் இன்றைக்கி சமைக்கிறாரு, சாப்பிட்டு இன்றைக்கி நான் என்ஜாய் பண்ண போகிறேன் நண்பர்களே. ஓகேவா? நான் தனியாக முட்டை கிரேவி வச்சுருந்தேன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு கிறிஸ் வந்து சமைக்க போகிறாரு, அவர் கையில் நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறேன். இதுக்கெல்லாம் யாரும் பேட் கமெண்ட் போடுவோம், நல்ல கமெண்ட் போடுக்கோங்க. ஏதோ ஒரு போய் சமைக்கிறதில்ல, ஒரு கேர்ள் தான் எல்லாம் சமைப்பாங்க, ஒரு போய் சமைக்கிறதில்ல. அதுவும் ஒரு கடிக்க போகிற பொண்ணுக்கு பெருமைப்பட வர விஷயம் தான். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு நீங்களும் இப்படி உங்களோட வைஃபுக்கு சமைச்சு கொடுங்க. ஓகே, இப்போ அங்கே ஸ்டார்ட் பண்ண போகிற சமையலை. ஓகே,
அவிச்சாச்சு. ஸோ இந்த முட்டையை எடுக்க போகிறேன். 2 முட்டை எடுத்தாச்சு. ஸோ 4 முட்டை ஸோ எடுக்க போகிறேன் பாருங்க. 3வது முட்டை. ஓகேவா? கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஆற வைக்கணும். உடனே உடச்சி ஊற்றுனா அது முட்டை வந்து உள்ளே வந்து சூடாக இருக்கும்ல, அதனால அது வந்து எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும் ஓட்டை. ஓகேவா? கடுகு. ஸோ கடுகு போடுறேன். எண்ணெய் ஊற்றணும். ஸோ எண்ணெய் பாருங்கள்.
தேவையான அளவு ஊற்றணும்.
ஸோ அவ்வளோதான்.
கொஞ்சம் தானா?
அவ்வளோதான் ஊற்றணும்.
கொஞ்சம் தான் ஊற்றணும்.
ஆமாம்,
ஓகே,
இது போட்டுல அடுத்து வெங்காயம் போடணுங்க. ஸோ வெங்காயம்
வெங்காயம் கிடக்குப்பா.
இருமா.
இது இந்தியன் முறையெல்லாம் செய்யறாங்க கிறிஸ். ஓகே,
ஆமாம், ஸோ வெங்காயம் போட்டேன். ஸோ வெங்காயம் போட்ட பிறகு நல்லா வெங்காயம் வந்து வதக்கணும். அந்த பச்சை வாசம் தெரியக்கூடாது. ஸோ நல்லா வதக்கணும்.
என்ன காணாது போல, என்ன கொஞ்சம் ஊத்துங்க.
இல்லை, போதும் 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 போதும்.
காணாது என்ன ஊற்றுங்க, ஒரு கொஞ்சம் ஊற்றுங்க. ஓகே நண்பர்களே, என்ன காணாமல் இருக்குது?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
காணும் காணும்.
ஸோ
அடுத்தது என்ன போடணும்?
அடுத்து வந்து காரம் போட்டுக்கணும். காரம் போட்டுக்கலாம். ஸோ காரம், ஸோ அரை டீஸ்பூன் போடுறேன் நான். ஓகேவா? அரை டீஸ்பூன் காரம். இது எல்லாமே பட்டை போடணும். ஸோ பட்டை போட்டுக்கிறேன். ஸோ மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே போடணும் அதில். ஸோ எல்லாமே போட்டுடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும்.
கூட போடுங்க.
போதும் போதும். இப்போ நல்லா வந்து வதக்கணும்.
உப்பு போடலையா? உப்பு, தக்காளி பழம், தக்காளி பழம்,
உப்பு போடலாம் இரு. ஸோ நல்லா அதை வதக்கணும். ஸோ அந்த அந்த வெங்காயத்தில் இருக்க அந்த பச்சை வாசனை வரக்கூடாது, நல்லா வதக்கணும். சரி, சூடாக இருக்கு. ஸோ தண்ணி எடுத்துக்கிறேன்.
தண்ணி தேவையான அளவு. ஏன் தண்ணி இவ்வளோ ஊத்துறீங்க?
தேவையான அளவு தண்ணி போதுமான அளவு இருக்கணும்.
ஓகே, முட்டை உரிச்சாச்சு. ஓகே
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ முட்டை வந்து ரெண்டு ஸ்லைஸாக வெட் பண்ணி போட்டுற வேண்டியதுதான்.
காட்டுங்க. ஓகே, முட்டையை வெட்டுறாங்க. ஓகே,
கையெடு
முட்டை என்ன இப்படி வச்சிருக்கீங்க?
போடு.
என்ன புரட்டையிலேயே
எரி வீடு எரி எடுத்தா இருக்கியா?
என்ன ஓவரா கதைக்கிறேன்?
இருப்பாத வந்து
புரட்டணும் தானே, புரட்டுங்க. இது இப்போ என்ன பண்ணணும்?
அவ்வளோதான், இறக்கலாம்.
ஓகே, இனி அவஞ்சதுக்கு அப்புறம் புரக்கி பண்ணணும்.
ஒரு 5 நிமிஷம்.
ஸோ முடிஞ்சது, அவ்வளோதான். இதுதான் முட்டை கிரேவி இந்தியாவில். ஓகேவா? பார்த்து
இந்தியா முட்டை கிரேவி இப்படித்தானே நண்பர்கள்? நான் இது இப்படி பார்த்ததே கிடையாது. ஓகே, நடுவில் தான் கோடு போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். இது என்ன இப்படி இப்படி அது உண்மையா? ஓகே, பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஓகே, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே முட்டை ஓகே, செய்த முட்டை ஓகேவா? முட்டை குழம்பு, இங்கெல்லாம் வந்து அம்மா செய்த வாழைக்காய் கறி. ஓகே, இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட எப்படின்னு சொல்கிறேன். உண்மையாக சொல்ல போனால் நான் சமைச்சேன்ல, அதை விட கொஞ்சம் டேஸ்ட், அதை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ ஒன்றும் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் போய் நான் வந்து வா அப்படி இப்படின்லாம் வந்து போய் சொல்ல மாட்டேன். சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகேவா? நான் செய்து போடணும் முட்டை கிரேவி விட இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது. ஓகே, கொஞ்சம் எங்கேயோ போயிட்டு கிருஸ் எங்கேயோ போயிட்டுது.
நண்பர்களே, இவ சாப்பிட்டா. சாப்பிட்டு எப்படி இருந்தது?
ஓரளவு நல்லா இருந்ததா சொன்னேன்ல வீடியோஸில், நல்லா இருந்தது. ஆகல மண்டியில் ஓரளவு நல்லா இருந்தது. ஏன் உண்மையை சொன்ன நீங்கள் ஓவராக பில்டப் பண்ணுறேன்னு சொல்லுவீங்க. உண்மையாக நான் சமைச்ச கிரேவி விட இது ரொம்ப ஓரளவு நல்லா இருந்தது, ஓரளவு. ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எனக்கு சமைச்சு கொடுத்தால எப்படி?
சரி, ஓகே. அது என்ன, அது நான் சமைச்ச இவங்க சொன்ன கரெக்டு தான். என்னால் தெரிஞ்ச வரைக்கும் நான் சமைச்சேன், அவ்வளோதான். ஸோ
ஆனால் நான் இப்படி சாப்பிட்டதில்ல. சிக்கன் குழம்பு வந்து முட்டையை முழுசாக போட்டு தான் சிக்கன் நடுவில் அந்த கோடு போட்டு செய்வோம். ஆனால் அவங்க வந்து பாதியை வெட்டி செய்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, சாப்பிட்டல இப்படி இந்தியா சாப்பாடு இப்படி தான் இருக்குமோன்னு நான் சாம்பிள் பார்த்தாச்சு. ஓகேவா, சாம்பிள் பார்த்துட்டேன். இப்போ இந்தியா போனால் தெரியும் என்னென்ன சாப்பாடு என்னென்ன மாதிரி. ஓகே, ஸ்ரீலங்கா சாப்பாடு ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும், இந்தியா சாப்பாடு டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒரு மாதிரி சாப்பிட்டாச்சு. ஓகே சொல்லணும்.
அது தக்காளி தொக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த சோறு வெறும் சோறு போட்டு தக்காளி குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைன்னா தக்காளி இது இட்லி வச்சு தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த டிஷ்ஷு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ பார்த்து செஞ்சு பழகிக்கோங்க. ஸோ இன்றைக்கி சண்டே, ஸோ ஸ்பெஷல் கேட்டிங்க. இப்போதைக்கு இதுதான் இவளுக்கு ஸ்பெஷல் செஞ்சு கொடுத்த மத்தியானம். ஓகேவா?
ஓகே, நான் சாப்பிட்டேன், இன்னும் அவர் சாப்பிடல, போய் சாப்பிட்டு. ஓகே, பாய். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.